தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
புயல் இப்போ அறிவிச்சதுலேருந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ரொம்ப க கடல் அடிக்குது, ஓவராக அடிச்சிட்டு இருக்கு கடல். கல் கொட்டியுமே அந்த கடலை தாண்டி கல்லை தாண்டி வருது அலை. நீ பாரு, ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. புயல் கிட்ட இருக்கிறதுனால ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு தெரியுது. என்ன எந்த என்ன நடக்கும் எது நடக்கும் தெரியல. அதே போல் வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து இங்கே தண்ணியை பாருங்கள், இங்கே பக்கத்துல எல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு கடலை தாண்டி இருக்குது. குடிசை வீடு உள்ள எல்லாம் தண்ணி போகிற மாதிரி இருக்குது. அதை வெளியாக்குறதுக்குள்ள வழியை ஏதாச்சும் வந்து நிர்வாகம் வந்து ஏதாச்சும் செஞ்சாக்கா, மாவட்ட தலைவர் செஞ்சு விட்டாக்கா அது நல்லா இருக்கும். பொக்லிங்க வச்சு நோண்டி விட்டு வழி இல்லாமல் அப்படியே நிற்கிது தண்ணி தேங்கி. கடல் வந்து ரொம்ப ஓவராக ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. கடல் ரொம்ப எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குது, அதிகமாக அடிக்குது முன்னைய விட. இதை நான் இப்போ பார்த்து ஒரு கஜா புயலுக்கு பிறகு இந்த புயலுக்கு தான் பார்க்குறேன் இவ்வளோ தூரத்துக்கு அடிக்கிறது கடல். அப்புறம் என்னன்னா அதுக்கப்புறம் என்னன்னா இது காற்றும் அதிகமாக இருக்குது. ஒரு எழுபது கிலோமீட்டருக்கு மேலே அதிகமாக அடிக்குது காற்று. என்ன கயிறு போட்டு கட்டினாலும் போட்டு ஆடுறதுக்கு.
வங்கக்கடல் புயல் உருவாகி புயல் பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருதுன்னு சொன்னாங்க. அந்த புயல் என்ன ஆச்சுன்னா நாகைக்கு நேராக நிலை கொண்டு இருக்கு. இப்போ நகராம நிலை கொண்டு இருக்கிறதுனால கடலை பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக பெரிய ம பெருசாக நிறையா வந்து ரொம்ப ஒரு கிலோமீட்டர் தூரமாக பார்த்தா பார்க்குற அளவுக்கு கடல் பெருசு பெருசாக வருது. ஒரு பயம். அது நம்ம இங்கே நாகப்பட்டினத்து கீச்சாம்பா அக்கரைப்பட்டையில் பார்த்தீங்கன்னா கல் கொட்டியிருக்காங்க, கடலில் தாண்டி வரக்கூடாதுன்னு. அந்த கல்லையும் தாண்டி தண்ணி ஊருக்குள்ளே புகுந்துருது. ஊருக்குள்ளே புகுந்ததுனால நம்ம அதை விட்டு இந்தாண்டதுலனா மழை ஒரு ரெண்டு நாளாக மழை தொடர்ந்து பேஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம ஆறுலையும் தண்ணி அதிகமாகி போட்டே சேதப்படுத்துன்னு ஒரு பயம். ஏற்கனவே கஜா புயல் அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ பாதிப்புன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அந்த பயம் இப்போ வருது. அதே மாதிரி தான் இப்போ இந்த இந்த சூழ்நிலையும் இருக்குது. காற்று நல்லா அடிச்சிட்டு இருந்தா காற்று திடீர்னு காற்று இல்லாமல் காற்றை இழுத்து வைக்குது. இந்த மாதிரி புயல்னு சொல்லிட்டு காற்று வந்து இல்லாமல் இழுத்துச்சுன்னா தான் ரொம்ப பயம். அது பயந்துட்டு நாங்கள் சின்ன போட்டுங்களையெல்லாம் மேலே ஏற்றி வச்சுட்டு பெரிய போட்டுங்கெல்லாம் நல்லா உள்ள ஆற்றுக்கு உள்ளே இருந்து கட்டி விட்டு கட்டிட்டு இருக்கோம். அந்த கஜா புயலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நிறைய சேதம், குடிசை வீடு, இந்த சுனாமி வீடெல்லாம் நிறைய அப்பயே வீணாக தான் போச்சு. இப்பயும் நாங்களுக்கு அந்த மாதிரி வீணாக போயிடுமே, எங்கள் வாழ்வாதாரம் பயமான பயத்தில் இருக்கோம். இருந்தாலும் எங்களுக்கு வாழ்வாதாரம் இந்த போட்டுங்க தான். இந்த போட்டுங்களை பெரிய பெரிய கயிறு வச்சு அணைச்சிட்டு அதை பாதுகாத்துட்டு நாங்களும் கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கோம். இது நாங்கள் இங்கே மீனவர்கள் மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்து இருக்க மக்கள், மற்ற மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க இந்த வெள்ளத்தினால, மழையினால. காற்றை இழுத்து காற்றை இழுத்துச்சுன்னா புயல் வழுக்குதுன்னு அர்த்தம். புயல் வழுத்துச்சுன்னா அந்த புயல் நம்மளுக்கு நம்ம இங்கே தான், இங்கே உள்ள காற்று இழுத்துச்சுன்னா நாகப்பட்டினம் தான் வரணும். எங்களோட ஒரு ஏற்கனவே நாங்கள் நிறைய புயல் பார்த்துருக்கறதுனால எங்களோட ஒரு எண்ணமாக இருக்குது. இங்கே அந்த மாதிரி அடிச்சிச்சுன்னா பெரிய பாதிப்பை உண்டாக்கும்.